Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7th standard இயல் 1ல் இருக்கிற எங்கள் தமிழ் செய்யுள் பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் தமிழ் இந்த செய்யுள் பகுதியில் கொடுத்துருக்கிற பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். இந்த பாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியோட சிறப்பை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்யுள் பகுதி நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற நூலில் இருந்து தான் இடம்பெற்றிருக்கு. ஆசிரியரோட பெயர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். அவரோட இயற்பெயர் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரோட இயற்பெயர் ராமலிங்கனார். அவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர். இவர் காந்திய வழிகளை பின்பற்றி நடந்ததுனால இவரை காந்திய கவிஞர் அப்படிங்கிறன்னு சொல்றாங்க. இவரோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்திருக்கிறாரு. தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரராகவும் இவர் இருந்திருக்கிறாரு. இவரோட படைப்புகள், அதாவது நூல்வெளி அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல் புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. இவரோட படைப்புகளை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மலைக்கல்லனில் இருக்கிற மலையை மட்டும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பெரிய பெரிய மலையெல்லாம் வந்து உடைச்சாதான் கல்லாக வந்து கிடைக்கும். அதாவது பெரிய பெரிய மலையெல்லாம் வந்து சின்ன சின்ன கல்லாக வந்து உடைக்கிறாங்க. கவிஞரால் மட்டும்தான் வந்து பாட்டு பாட முடியும். ஸோ சாதாரணமாக எல்லாராலையும் பாட்டு பாடணும் அப்படின்னா, ஸோ என்னோட கதையே நான் பாட்டாக பாடுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் வந்து காதில் சங்கூதுற மாதிரி தான் இருக்கும், கேட்கவே வந்து கன்றாவியாக இருக்கும். என்னோட கதையெல்லாம் பாட்டாக பாடணும் அப்படின்னா கேட்கவே கன்றாவியாக இருக்கும். அதுதான் வந்து காதை பொத்திக்குவாங்க அப்படியே, அதான் சங்கொலி ஞாபகம் வச்சுக்கோங்க, காதில் சங்கூதுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அப்போ மலைக்கல்லன், ஸோ பெரிய மலையை உடைச்சா நமக்கு கல் வந்து கிடைக்கும், அதுதான் நாமக்கல். நாமக்கல் கவிஞர் பேர்லேயே இருக்கிறதுனால அந்த நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கவிஞரால் மட்டும்தான் பாடலை வந்து பாட முடியும். என்னோட கதையை இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட அப்படின்னா, என்னோட கதையை இங்கே வந்துட்டு நான் பாட்டாக எழுதுறேன் அப்படின்னா கேட்க நல்லாவே இருக்காது. அதுவுமே காதில் சங்கூதுற மாதிரி தான் இருக்கும். என்னோட கதையெல்லாம் பாட்டாக படித்தோம் அப்படின்னா காதில் சங்கூதுற மாதிரி தான் இருக்கும். அதுதான் சங்கொலி. ஓகேங்களா? மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, இந்த மாதிரி இதை ரிலேட் பண்ணி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பாடலோட பொருள் வந்து பாருங்க. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதரையும் இகழாது. அருள் அப்படிங்கிறது இரக்கம், நெறி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வழி. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு அறிவை தரக்கூடியது தமிழ் மொழி. அதுவே தமிழ் மக்களோட குரலாகவும் இருக்கு. பொருள் பெற யாரையும் புகழாது அப்படின்னா யார்கிட்டையும் எதையும் கேட்கறதுக்காக அவங்கள புகழ்ந்து பேச மாட்டாங்க தமிழ் கற்ற மக்கள்.
அதே போல் தன்னை வந்து யாரும் தமிழ் கற்ற மக்களை யாரும் வந்து போற்றாமல் இருந்தாங்க அப்படின்னா, அதாவது பெருமைப்படுத்தி சொல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களையும் வந்து இகழ்ந்து கூற மாட்டாங்க. கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அதாவது கொல்லாமை, அதாவது எந்த ஒரு உயிரினத்துக்கும் தீங்கு விளைவிக்காததை கொல்லாமைன்னு சொல்கிறாங்க. கொல்லாமை விரதம் அதை வந்து ரொம்ப குறிப்பாக இருக்காங்க. அதே போல் பொய் பேசாத உண்மை மட்டுமே பேசுறத கொள்கையாக வந்து வச்சிருக்கிறாங்க தமிழ் கற்ற மக்கள். எல்லா மனிதர்களும் இன்பமாக வாழ அன்பும் அறமும் உதவும். ஸோ அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இந்த லாஸ்ட் ஸ்டான்ஸால என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அன்பையும் அறத்தையும் ஒருத்தவங்கள்ட்ட ஊக்கப்படுத்தும், பயத்தை போக்கிடும். தமிழ் மொழி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்கள்ட்ட இருக்கிற பயத்தை வந்து போக்கிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். அதாவது தமிழ் வந்து தேனுக்கு இணையான மொழி அப்படிங்கிறத வர்ணிக்கிறாரு இங்க நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இதே செய்யுள் கீழே கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பாடலும் நாமக்கல் கவிஞரோட பாடல் தான். ஸோ இந்த பாடல் வரியை கொடுத்து இது யாரோட பாடல் அப்படிங்கிறது கூட கொஸ்டினாக வந்து வரும். இந்த செய்யுள் பகுதியோட புக் பேக்கும் நம்ம அப்படியே பார்த்துடலாம். நெறி என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஸோ நெறி அப்படிங்கிற சொல்லோட பொருள் நம்ம பாடலில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம அந்த பொருள் என்னங்கிறத பார்த்தோம். ஸோ நெறி அதோட பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழி. ஸோ வழி தான் ஆன்சர். ஸோ அதுக்கடுத்தது குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஸோ குறளாகும் அப்படிங்கிற சொல்லோட பிரித்து எழுதுக அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறள் கூட்டல் ஆகும், குறள் ப்ளஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து குறளாகும் அதோட பிரித்து எழுதுக. அதே போல் வான் கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வான் கூட்டல் ஒளி, இதோட சேர்த்து எழுதுக என்னன்னு பார்த்தீங்கன்னா வானொலி. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஆன்சர். ஸோ இந்த செய்யுள் பகுதியை இந்த வீடியோவோட ரெஃபர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது, ஈஸியாக இருக்கும். Okay, thank you friends. This is Vijay from Dhuruvam Academy.